Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இப்ப என்ன படம் பார்க்க போறோம்னு நினைச்சீங்கன்னா, மலையாளத்துல தமிழ் மொத்தமா மல்டி லாங்குவேஜ்ல பண்ணியிருக்காங்க. பல்டி டைட்டில் பல்டிங்க. பல்டி அடிச்சு மாத்தி மாத்தி பேசாதேன்போங்கள, அதை பேஸ் பண்ணி தான் பல்டின்னு பண்ணியிருக்காங்க. உன்னி சிவலிங்கம்ங்கிறவர் தான் ஸ்கிரீன் பிளே டைரக்ஷன். அதாவது இது ஒரு கேங்ஸ்டார் மாதிரிங்க. படத்துல வந்து கேங்ஸ்டாரா ஒரு மலையாள ஹீரோவும் தமிழ் சாந்தனு பாக்கியராஜ் சாந்தனு இந்த படத்துல ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காரு நான் சொல்லணும். இந்த படத்துக்கு அப்புறம் அவர் ஒரு நல்ல நடிகர் லிஸ்ட்ல ஆக்ஷன் சும்மா பின்னி படல் எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். ஆக்ஷனா இருக்கட்டும் படத்துல, அதாவது ஆர்டிஸ்ட்னு பாத்தீங்கன்னா ஹீரோ வந்து புது பையன், அவர் தான். மொத்தத்துல கதைன்னு சொல்ல போனீங்கன்னா ஒரு கபடி பிளேயர்ஸ் நாலு பேருங்க, எங்க போனாலும் இந்த டீம் ஜெயிக்குங்க, அப்பேற்பட்ட ஆளுங்க. அதே ஊர்ல வந்து மூணு கேங் லீடர், ஒன்னு வந்து செல்வராகவன், இன்னொன்னு சோடா பாபுன்னு ஒருத்தர், இன்னொன்னு வந்து ஒரு முதல்ல பிராஸ்டியூட்டா இருந்தது, இப்ப ஃபைனான்ஸ். இந்த மூணு பேருக்குள்ள நடக்கிறது அந்த ஊர்ல இந்த மூணு பேர் தாங்க கலக்கிட்டு இருக்காங்க. இதுல யாரு முன்ன போறா பின்ன போறாங்கிற கேங்ஸ்டரை வச்சு இந்த கிரிக்கெட் அந்த கபடி விளையாடுற டீமை வச்சு செல்வராகவன் வந்து ஒரு பிளே பண்றாருங்க. அந்த பிளேயே அவருக்கு வினையாயிருது. கடைசி என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கிறதான் பல்டி. பல்டியை பொறுத்த மட்டுக்கும் ஃபைட்டு சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பரா பண்ணியிருக்காங்க. சந்தோஷ் விக்கின்னு ஃபைட் மாஸ்டர் ரெண்டு பேரும், சந்தோஷ் விக்கி நல்லா அவங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கு. இந்த படத்துல சிறப்பா ஃபைட் பண்ணியிருக்காங்க. ஒளிப்பதிவாளர் சும்மா நைட் எஃபெக்ட்னா ரொம்ப கலக்கு கலக்குன்னு கலக்கியிருக்காரு. அதே நேரத்துல ஆர்ட் டைரக்டர் எப்படிதான் ஒரு அருமையான இது ஹீரோயின் நல்ல ஒரு பொண்ணு பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு பிரித்தி அஸ்ரானி, அல்போன்ஸ் புத்திரன் மற்றும் நிறைய நட்சத்திரங்கள் இருக்காங்க. எல்லாரும் இருந்தாலும் தமிழ் அங்க இருக்காண்டாங்கிற மாதிரி பாக்கியராஜ் சந்தனுவும் நம்ம செல்வராகவன் தனுஷோட அண்ணன் இயக்குனரா காட்டிலும் வில்லனா நல்லாவே நடிச்சாரு. அவரோட கண்கள் உள்ளத்தனமா ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்கு. இயக்குனரை வந்து உன்னி சிவலிங்கத்தை பாராட்டியான்னு அவர் எந்த நம்பிக்கையில இந்த கேரக்டரை கொடுத்தாருன்னு தெரியல. செல்வராகவன் அதை நூறு பர்சன்ட் திருப்தி பண்ணியிருக்காரு. படமும் கொஞ்சம் கூட தொய்வு இல்லாம ஒரு மலையாள படமா இதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு தமிழ் படம் போல நல்ல டூஸ். ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம் போனதே தெரியலங்க. மொத்தத்துல பல்டி பல்டி அடிச்சு உட்காந்து பார்க்கலாங்க. பல்டி பார்க்க வேண்டிய படம், கண்டிப்பா தேட்டர்ல போய் பாருங்க. இந்த மாதிரி படங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம், நல்ல ஒரு இதை கொடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப மலையாள படங்கள்லாம் பொலிட்டிக்காவும் பொலிட்டிக்கு பொயட்டிக்கா இந்த மாதிரி வேற வேற மாதிரி ஜோனல்ல இருக்கிற படங்களை இந்த டைரக்டர் முதல் தடவையா ஒரு கேங்ஸ்டாரை வச்சு, இது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி மோகன்லால் பண்ணியிருப்பாரு இருபதாம் நூற்றாண்டு கேங்ஸ்டார் பத்தி. அதுக்கெல்லாம் தாண்டி இப்ப இந்த படம் பல்டி தமிழ், மலையாளம் எல்லா மொழியிலையும் ரிலீஸ் ஆயிருக்கு. பல்டி பார்க்க வேண்டிய படம். ஃபைட்டு சும்மா பின்னி படல் எடுத்தாங்க. ஒரு ஹோட்டல் ஃபைட் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அடரா கிளைமேக்ஸ்ல கதையை நீங்க தயவுசெய்து தேட்டர்ல போய் பாருங்க. அப்பதான் அதாவது ஆயுதத்தை எடுத்தவனுக்கு ஆயுதத்துல தான் சாவுங்கிறத பழமொழியை உண்மையாக்கியிருக்காங்க பல்டி. பல்டி செல்வராகவனுக்காகவும் தம்பி, அதாவது தமிழ் சினிமாவில் அவர் ரொம்ப போராடிட்டு இருந்த சாந்தனு பாக்யராஜ் இந்த படத்துல தன்னை ஒரு நிலையான இடத்துல கொண்டு வருவார். பிரித்தி அஸ்ரானி ஹீரோயின், அவங்களும் ஒரு மார்க்கெட்ல பூ வியாபாரியா ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க. கதையின் நாயகன் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒரு சிக்கன் கடை வச்சிருக்கவன், அவனுக்கு என்ன கராத்தே, அதாவது ஒரு நல்ல வீரர்கள், கபடி வீரர்கள், இவங்க எல்லாம் தப்பான வழிக்கு போய் சரியாகி வரையிலும் போதுதான் சூழ்நிலை எந்த மாதிரி ஏதுங்கிறத, ஒருத்தர் நல்லவனை கெட்டவனாகிறத அவன் பழக்கல பழக்க வழக்கத்தாங்கிறத பல்ட்டியில தெளிவா சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் பல்டி பார்க்கலாம், தாராளமா போய் தேட்டர்ல போய் பாருங்க. தொடர்ந்து எங்க Edison Talkies-ஐ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்காக நான், உங்களால் நான். வணக்கம்.